بسم الله الرحمن الرحيم.
இந்த உலகில் வாழ்கிற எல்லோருக்குமே ஒரு நிம்மதியான வாழ்வு வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்ல. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்று எல்லா காலத்திலும் நிம்மதியா இருக்கணும். அதே மாதிரி ரிஸ்கில் எப்பவுமே பரக்கத்தான ரிஸ்க் நமக்கு கிடைக்கணுன்ற ஆசை இருக்கு. அதே மாதிரி நோய் இல்லாத வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்ற ஆசை இருக்கு. இது உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இருக்கிற நிதர்சனமான உண்மை. நம்ம யாரிடத்திலும் கையேந்தக்கூடாது, எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாத்துக்கும் உதவி செய்யணும், நமக்கு அதுக்கேற்ற மாதிரி வளமான வாழ்வு வேணும் அப்படின்ற எண்ணமும் ஆசையும் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் அதற்காகத்தான் நாம் முழுமையாக முயற்சி செய்கிறோம். நம்முடைய காலையிலிருந்து இரவு உழைப்பு வரை எதற்கு அப்படின்னா, நானும் என் குடும்பமும் என்னை சார்ந்தவர்களும் இந்த உலகில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில், யாரிடத்திலும் கையேந்தாமல் எனது பிள்ளைகள் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில், வல்லோன் அல்லாஹ் அந்த எண்ணத்திற்கு ஏற்றவாறு உயர்ந்த நல்வாழ்வை, வளமான நல்வாழ்வை நசீபாக்குவானாக. அதற்கு இஸ்லாம் இலகுவான அழகான வழிகளை சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்ல காரியங்களின் மூலம், நல்ல அமல்களின் மூலம் நீங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ஹதீஸில் குதுசியிலே சொல்கிறான், என் அடியான் நஃபிலான இபாதத்துகளின் மூலம் என்னை நெருங்குகிறான், எவ்வளவு என்றால் அவன் பிடிக்கும் கையாக நான் மாறுகிறேன், அவன் பார்க்கும் கண்ணாக நான் மாறுகிறேன், அவன் பேசும் நாவாக நான் மாறுகிறேன். அவன் ஒரு ஜான் என் பக்கத்தில் வந்தால் நான் ஒரு முழம் வருகிறேன், அவன் என் பக்கம் ஒரு முழம் வந்தால் இரண்டு கைகள் விரித்தால் எவ்வளவு தூரம் வருமோ அவ்வளவு தூரம் நான் அடியானை அணைத்துக் கொள்கிறேன். அவன் நடந்து வந்தால் நான் ஓடி வருகிறேன், அவன் வாக்குறுதி கொடுத்தால் நான் நிறைவேற்றுகிறேன். இது எல்லாமே ஃபர்லுக்கு இல்லைங்க, நஃபீலுக்கு. யார் உபரியான நஃபீலான இபாதத்துகள் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய சிறப்பை கொடுத்திருக்கிறார். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை தொழுவார்களோ, ரெண்டே ரெண்டு ரக்காத், ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து ரெண்டு ரக்காத் தொழுதால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சொத்துக்கள், எல்லா பதவிகள், எல்லா பட்டங்கள் கிடைப்பதை விட சிறந்தது அவருக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே போன்று பெருமானார் பிரயாணத்தில் கூட ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை விட்டதே இல்லை என்று அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தில் மிகுந்த கவனம் நமக்கு இருக்கிறது. உலகத்தில் மிக மிக சிறந்து விளங்க வேண்டும் என்றால், உலகத்தில் மிக பட்டங்களோடு பதவிகளோடு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்றால், நாம் வேலை பார்க்கிற வேலையிடத்தில் மதிப்பு கிடைக்க வேண்டும் என்றால், சிறந்து விளங்க வேண்டும் என்றால் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை எப்போதும் விடாமல் இருக்க வேண்டும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
நாயகம் சொன்னார்கள், அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஃபஜருடைய முன் சுன்னத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை போன்று வேற எந்த சுன்னத்துகளுக்கும் கொடுக்கவில்லை. அப்படின்னா அதுல அவ்வளவு கேர் எடுத்துக்கிட்டாங்க. அதே போன்று ஃபஜருடைய ஃபர்லை பற்றி பெருமானார் பேசுவார்கள். யார் ஃபஜரை தொழுதுட்டாரோ அவரை அல்லாஹ் தன் அரவணைப்பில் எடுத்துக்கொள்கிறான், தன் பாதுகாப்பில் எடுத்துக்கொள்கிறான். உங்கள் பணியாட்கள், உங்களிடம் வேலை செய்பவர்கள் ஃபஜர் தொழுது விட்டால் அவரை திட்டாதீர்கள். உங்களுடைய பணியாட்கள் உங்களுக்கு பெருமானாருடைய வார்த்தை இது. அல்லாஹ் சொல்வதை போன்று இன் ஹுவ இல்லா வஹீ யூஹா, என் நபி எது சொன்னாலும் அது வஹீ. நாயகம் சொன்னார்கள், ஃபஜருடைய தொழுகையை தொழுது விட்டாரோ அவரை நீங்கள் துன்புறுத்தாதீர்கள், அல்லாஹ் அவரை பாதுகாப்பில் எடுத்துக் கொள்கிறான். நீங்கள் துன்புறுத்த நாடினால் துன்புறுத்தியதற்காக அல்லாஹ் இடத்திலே கேள்வி கேட்பான், அதற்கு பிறகு உங்களை நரகத்தில் கொண்டு போய் தள்ளுவான் என்பதாக புகாரிலே முஸ்லிம் ஷரீஃபிலே ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. ஃபஜருடைய தொழுகை தொழுது விட்டால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கிறது. ஒருவருக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைத்து உலகத்தில் உள்ள எல்லா சொத்துக்களை விட சிறந்த கூலி கிடைத்து விட்டால் நாள் ஒன்றுக்கு, நம் நிலையை யோசித்து பாருங்கள். இப்படி நிறைய சிறப்புகள் இருக்கிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறப்புகளை ஃபஜ்ருடைய முன் சுன்னத்திற்கும் ஃபஜ்ருக்கும் சொன்னார்கள். அடுத்து பெருமானார் பேசுவார்கள், யார் ஃபஜ்ர் தொழுது விட்டு சூரியன் உதயமாகும் வரை அந்த இடத்தில் அமர்ந்து திக்ர் செய்துவிட்டு சூரியன் உதயத்திற்கு பிறகு, சூரியன் உதயமாகும் போது தொழக்கூடாது, சூரியன் மறையும் போது தொழக்கூடாது, ஃபஜ்ருக்கு பிறகு தொழக்கூடாது, அசருக்கு பிறகு தொழக்கூடாது, சூரியன் உச்சியில் இருக்கும் போது தொழக்கூடாது. நாயகம் தொழக்கூடாத நேரமாக ஐந்தை சொன்னார்கள். ஃபஜருக்கு பிறகு, அசருக்கு பிறகு, சூரியன் உதயமாகும் நேரம், சூரியன் உச்சியில் இருக்கும் நேரம், சூரியன் மறையும் நேரம், இந்த நேரத்தில் தொழக்கூடாது. யார் ஃபஜரை முடித்து விட்டு சூரியன் உதயமாகும் வரை திக்ரில் இருந்து அதற்கு 20 நிமிடத்திற்கு பிறகு ரெண்டே ரெண்டு ரக்காத் இஷ்ராக் தொழுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மையை வழங்குவான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதே மாதிரி யார் அப்படி திக்ரில் இருந்து சூரியன் உதயத்திற்கு பிறகு 4 ரக்காத் தொழுவாரோ அன்றைய வேலைகள் முழுக்க அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். இன்று எவ்வளவு சம்பாதிக்க வேண்டுமோ மிக ஸ்மார்ட்டாக இலகுவாக சம்பாத்தியத்தை அல்லாஹ் கொடுத்து விடுகிறான் என்பதாக எம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று லுஹாவுடைய தொழுகை, இஷ்ராக்குடைய தொழுகை ஒரு 7 மணி வரை தொழலாம். லுஹாவுடைய தொழுகை ஒரு 9 மணியிலிருந்து 11:20 வரைக்கும் தொழலாம். இன்று இஷ்ராக்கும் லுஹாவும் இஸ்லாமிய சமூகம் மறந்து போன தொழுகையாக ஆகிவிட்டது. ரமலானில் கூட இஷ்ராக்கிற்கும் துஹாவிற்கும் நேரம் இல்லாமல் இருக்கிறது. பெருமக்களே, இஷ்ராக்கும் துஹாவும் ஒப்புக்கொள்ளப்பட்ட 2 ஹஜ்ஜுடைய நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான். யார் இஷ்ராக்கு தொழுகிறார்களோ அவர்களுக்கு வல்லோன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், வல்லோன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் பொறுப்பில் தன் பாதுகாப்பை கொடுக்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று யார் லுஹா தொழுது விட்டார்களோ அவர்களை அல்லாஹ் நரகிலிருந்து பாதுகாக்கிறான். யாருக்கு தஹஜ்ஜத் தொழ வாய்ப்பு கிடைக்கவில்லையோ அவர்கள் லுஹாவுடைய 4 ரக்காத்துகளை தொழுது கொள்ளட்டும், தஹஜ்ஜத்துக்கு ஈடாக அது அமையும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாருக்கு தஹஜ்ஜத் தொழாத பாக்கியம், தொழுகிற பாக்கியம் கிடைக்காது, அதை பற்றியுமே பெருமானார் பேசினார்கள். யாருக்கு அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நசீபை வாழ்நாள் முழுக்க கொடுக்க மாட்டானோ, எவனை அல்லாஹ் பெரும்பாவி என்று பட்டியலே பெயரை எழுதிவிட்டானோ அவனுக்கே தஹஜ்ஜத்துடைய பாக்கியம் கிடைக்காது. நம்முடைய பெயர் பட்டியல் எங்கு இருக்கிறது என்று நிதானமாக ஒரு கணம் யோசித்து பாருங்கள். ரமலான்ல ஒரு மாசம் முழுக்க மாங்கு மாங்குன்னு தஹஜ்ஜத் தொழுதுட்டு ரமலானுக்கு பிறகு அடுத்த ரமலான் வரை தஹஜ்ஜத் தொழாதவர்களுடைய நிலைமை என்ன? நெகட்டிவாக பேசுவதற்காக வேண்டிய அல்ல பெருமக்களே, தஹஜ்ஜத் தொழுது விட்டால் அல்லாஹ் எல்லாரும் உலகுகிற நேரத்தில் என் அடியான் என்னை தொழுகிறான், எல்லோரும் உலக நேரத்தில் என் அடியான் என்னை வணங்குகிறான் என்பதாக மலக்குகளிடத்திலே பாராட்டி பேசுகிறான். அத்தோடு தஹஜ்ஜத் தொழுகைக்காக வேண்டி மட்டும் சிறப்பான சொர்க்கம் இருக்கிறது தஹஜ்ஜத் தொழுகையாளிகளுக்கு என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எனவே தஹஜ்ஜத்து, இஷ்ராக்கு, லுஹா இந்த மூன்றும் இஸ்லாமிய சமூகத்தின் கனீமத், அது அன்பளிப்பு. அது அதை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இது தொழுகைக்கான ஒரு அழகான வழிமுறைகள். உலக வளங்கள் கிடைக்க, உலக நிம்மதிகள் கிடைக்க, ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்க இஷ்ராக்கை, லுஹாவை, தஹஜ்ஜுத்தை பேணுதலாக இஸ்லாமிய சமூகம் கையில் எடுக்க வேண்டும். எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்க, ஆட்சியாளர்களுடைய தொல்லைகள் வராமல் இருக்க, அதிகாரிகளுடைய தீங்குகள் ஏற்படாமல் இருக்க தஹஜ்ஜுது, இஷ்ராக்கு, லுஹாவை இஸ்லாமிய சமூகம் கையில் எடுக்க வேண்டும். தஹஜ்ஜுதில், இஷ்ராக்கில், லுஹாவில் கவனம் செலுத்தி அதனால் கிடைக்கிற நன்மைகளை மிக சீரிய சிறப்பாக பெற்றுக்கொள்கிற தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.